Hello viewers, welcome to my channel. இன்னைக்கு பனை பழம் சுட போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பனை பழம்னா ஒன்றும் இல்லைங்க, நொங்கு சாப்பிடுவோம்ல, அதில் வந்து நொங்கு வந்து மரத்தில் அப்படியே பறிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது பழுத்து கீழே விழும். அந்த பழத்தை எடுத்து சுட்டு சாப்பிட போகிறோம். இப்போ பாருங்க, இது நல்லா பழுத்துருச்சு. தொட்டாலே அமுங்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நெருப்பில் போட்டு சுட்டு சாப்பிடலாம். இப்போ நெருப்பு ரெடி ஆயிடுச்சு. அந்த நெருப்புல நான் ரெண்டு பழத்தை எடுத்து அதில் போட்டிருக்கேன். நெருப்பு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நெருப்பு எரிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துல நமக்கு ரெடி ஆயிரும். எல்லா பக்கமும் நல்லா சுத்தி சுத்தி விட்டோம்னா ஒரே சரிசமமா வெந்துடும். இந்த பழத்தை கல் வச்செல்லாம் பழுக்க வைப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் பழுக்க வைக்க முடியாது. ரொம்ப இயற்கையானது இது. மரத்துலேருந்து அதுவா கீழே விழுந்தா மட்டும்தான் இது பழுக்க வைக்க முடியும். அதுவாவே பழுத்து கீழே விழும். இப்போ நமக்கு பழம் ரெடி ஆயிடுச்சு. நான் காட்டுறேன் பாருங்க. இது பத்து நிமிஷத்துல வெடிக்கும். நல்லா ஆறிடுச்சு. எல்லா பக்கமும் நல்லா ஒரே சரிசமமா வெந்திருக்கு. மேல இருக்க அந்த மூடியை மட்டும் கலட்டிட்டு உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இது சுடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உரிக்க முடியாது. சுட்டதுக்கு அப்புறம் உரிக்க ரொம்ப ஈஸியா இருக்கும். உள்ள மூணு விதை இருக்கும். அந்த விதைய தனித்தனியா எடுத்து சாப்பிடலாம். நம்ம மாம்பழம்லாம் சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி இதையும் சாப்பிட வேண்டியதான். ரொம்ப டேஸ்டா இருக்கும், இனிப்பாவும் இருக்கும். இப்படி எல்லா பக்கமும் பிரிச்சுட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கும் இந்த மாதிரி கிடைச்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி எல்லோ கலர் தான் நம்ம சாப்பிடணும். ஆனால் இதில் கொஞ்சம் நார் ஜாஸ்தி இருக்கும், இருந்தாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் எல்லா பக்கமும் நல்லா உரிச்சுக்கிட்டேன். உரிச்சிட்டு அந்த கருப்பு கலரா மேலே இருக்க தோலை மட்டும் கலட்டிட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிக்கும்னு நம்புகிறேன். இப்போ எல்லாம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.